எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமான ருண விமோச்சன பிரதோஷ நாளின் பொழுது நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும், தீராத நோய்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையையும் எந்த குறித்த தீபத்தையும் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே யாருமே ரொம்ப ஆசைப்பட்டு சந்தோஷமாக கை நீட்டி வாங்கக்கூடிய செயல் கிடையாது. சூழ்நிலைகளின் காரணமாக, ஒரு சில சந்தர்ப்பங்களின் காரணமாக வறுமையும் கஷ்டமும் நம்மளை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளுது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கக்கூடியவங்க அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாலே இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமான நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த நாளை தவற விடாமல் இப்போ சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை கடைபிடித்தாலே போதும், கண்டிப்பாக கடன் அனைத்துமே கரைந்து போவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ருணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இரு பொருள் இருக்கு. நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி இந்த இரண்டுக்குமே செவ்வாய் பகவான் தான் அதிபதியாக கருதப்படுறாரு. அப்படி அந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாளோடு நமக்கு இந்த பிரதோஷம் இணைது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த இரண்டுல இருந்தும் விடுபடணும், இந்த நோய் மற்றும் கடனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்காகவே ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த குறித்த நன்னாளின் பொழுது சிவபெருமானை நம்ம வணங்கி வழிபட்டாலே போதும், தீராத நோய்களால் கஷ்டப்படக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை கடன் சுமையால் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக அதுலேருந்து விடுபடுவதற்குண்டான அருளை சிவபெருமான் வழங்குவார். எல்லா பிரச்சனையுமே கூடிய சீக்கிரத்தில் சரியாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் மனித ரூபம் எடுத்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ப்பதற்காகவே ஏதோ ஒரு ரூபத்தில் வருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நாளை தினம் வழிபாடு மேற்கொண்டு பாருங்க. கை மேலே பலன் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு பிரதோஷம் தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு இரவு ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிரதோஷம் திதியானது தொடங்கி நாளைக்கு இரவு எட்டு முப்பத்தொன்பது வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வரக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லைங்களா? இப்படி இந்த திருவாதிரை பிரதோஷம் இது அனைத்துமே சிவபெருமானுக்கு உகந்தவையா இருக்கக்கூடிய காரணத்தாலையும் இந்த ருண விமோச்சனம் அனைத்துமே தீரக்கூடிய விதத்துல செவ்வாய்க்கிழமையோடு இந்த குறிப்பிட்ட சேர்க்கை இணையுது அப்படிங்கிறதால கண்டிப்பா இந்த நாள் நமக்கு கை மேல பலன் பெற்றுத்தரும். சரி, இப்போ அடுத்தபடியா நிறைய பேர் இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவங்க நாளைய தினம் கண்டிப்பா காலை நேரத்துல விளக்கேற்றக்கூடிய சமயத்துல சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு வில்வ இலைகளை சாற்றி இல்லைன்னா வெள்ளை நிற மலர்கள் அனைத்தையுமே சாற்றி ஒரு அகல் தீபத்துல நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் சாதாரணமாக அந்த தீபத்தை வந்து நீங்கள் தட்டுக்கு மேலே வைப்பதை காட்டிலும் அந்த தட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே தீபம் வைத்து ஏற்றினாலே கண்டிப்பாக கடன் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி உங்களுடைய விரதத்தை காலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து தொடங்கினதுக்கு அப்புறமா நாள் முழுவதுமே சிவபெருமானுடைய சிந்தனையாக இருந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் கூடுமான வரைக்கும் மனதில் உச்சரித்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த மாலை பிரதோஷ காலம் வருது பார்த்தீங்களா, அப்படி அந்த பிரதோஷ காலத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே கடைபிடித்து பாருங்க. கண்டிப்பாக நல்ல அதிசயத்தக்க மாற்றங்களானது ஏற்படும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரதோஷ காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் கோவில் சென்று வழிபடலாம் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுட்டா கோவிலுக்கு போகும் பொழுதே அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தேவைப்படக்கூடிய அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு செல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குறிப்பாக நோய் தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு மேற்கொள்றீங்க அப்படின்னு சொன்னால் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஸ்டோர்களில் விற்பாங்க. அந்த பொடியை வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. இது கூட பன்னீர் ஒரு பாட்டிலையும் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சந்தனம் மற்றும் பால் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூட வில்வ இலை வாங்கி தரலாம், இல்லை ஏதாவது மாலை தொடுத்து கொடுப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் அபிஷேகத்தை கண்குளிர காணக்கூடியவங்க இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி தந்து பார்த்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ருணம் தீருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி இந்த விஷயம் அனைத்துமே செய்வதோடு சேர்த்து கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது அந்த பிரதோஷ காலத்தில் நம்ம கோவிலில் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ருத்ர தாண்டவத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே அனைத்து தேவர்களும் முனிவர்களும் குடிகொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமானது இருக்கு. அப்படி அந்த நேரத்தில் கோவிலில் ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன திருப்பணிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களே அதை எடுத்து செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது அனைத்து தெய்வத்தினுடைய பார்வையும் நம்ம மேலே படும். இதனால் நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி இப்படி தான் கோயில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்க இந்த விஷயத்தை செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே நீங்கள் தயார் செய்து எடுத்து செல்லக்கூடிய தயிர் சாதத்தை கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் அனைத்துமே முடிவடைந்ததுக்கு அப்புறமா பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கோவில் சென்று வழிபடக்கூடியவங்க செய்ய வேண்டியது. இது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு அதை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் அபிஷேகத்தை நீங்கள் கண்குளிர காணும் பொழுது சரி, இல்லை ஆராதனைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தராக போய் நந்தி காதில் வந்து சொல்வோம் பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும் பொழுதும் சரி, கண்டிப்பாக அந்த ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு நந்தி பகவான் கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அந்த நந்தி பகவானுக்கு முன்பாக இந்த பச்சரிசி வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி தரலாம், அகத்தி கீரை கட்டு வாங்கி தரலாம். எது உங்களுக்கு விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்களை தாண்டி வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ளலாங்கிறத நீங்கள் முடிவு செஞ்சுட்டா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கட்டாயமாக கடைபிடிக்கணும். நீங்கள் வீடுகளில் சிவலிங்கம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சிவலிங்கத்திற்கு ஐந்து முக்கியமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க.
இப்போ கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஐந்து பொருள் தனியாக சொல்கிறேன். நோய்களால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஐந்து பொருட்கள் சொல்கிறேன். இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முதல்ல நீங்கள் அபிஷேக பொருளாக பால் வாங்கிட்டு அடுத்ததாக ரெண்டாவதாக நீங்கள் தயிர் கொண்டு அபிஷேகம் மேற்கொள்ளணும். மூன்றாவது சந்தனம் கொண்டு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நான்காவது குங்குமம் கொண்டு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பன்னீர் கொண்டு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இது கடன் சுமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியது. அடுத்ததாக நோய் தீரணும் அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, இல்லை எப்பயுமே குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஐந்து பொருட்களை கொண்டு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் அபிஷேகம் மேற்கொள்ளணும். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தயிர் அபிஷேகம், மூன்றாவது திருமஞ்சனம், நான்காவது விபூதி, ஐந்தாவது பன்னீர். இந்த பொருட்களை கொண்டு நீங்கள் வரிசைப்படி அபிஷேகம் அனைத்துமே செய்துட்டு வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. இது ருண விமோச்சன பிரதோஷம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்தாலே போதும், கட்டாயமாக நம்மளுடைய எல்லா விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க வாசலில் நாளைய தினம் கோலம் போடும் பொழுது நம்ம கோல மாவை பயன்படுத்துவதை காட்டிலும் அரிசி மாவு கோலம் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பசுமாடுகள் வரும் அப்படின்னு சொன்னால் பசுமாடுகளுக்கு மஞ்சள், வாழைப்பழம், அகத்திக்கீரை கட்டு எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம இந்த பிரதோஷ காலத்தை நம்ம சரியாக சிவபெருமானுக்காக நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய ருணங்கள் அனைத்தையுமே ஓட ஓட விரட்டி நமக்கு நன்மைகளை மட்டுமே அள்ளி அள்ளி தருவார் சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருந்தபடி வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், நீங்கள் அர்ச்சித்த வில்வ இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கக்கூடியவங்க அர்ச்சித்த வில்வ இலையை எடுத்துக்கோங்க. கோவில் போயிட்டு வரவங்க கோவிலில் தரக்கூடிய வில்வ இலைகள் இல்லைன்னா பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் வைத்தாலே போதும், கட்டாயமாக நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாது. சிவபெருமானுடைய திருமேனியை தொட்ட இலைகள் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு காக்கும் கவசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை பிரதோஷமானது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால இந்த ருண விமோச்சன பிரதோஷ நாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது சிவபெருமானுடைய பரிபூரண அருளானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். நன்றி.